இந்த நாளிலே யாக்கோப்பினுடைய திருமடல் ஐந்தாம் அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
கொடுக்க வேண்டிய கூலியை பிடித்து கொண்டீர்கள். அவ்வேலையாட்களின் கூக்குரல் ஆண்டவருடைய செவிக்கு எட்டியுள்ளது. திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. செல்வர்களே, சற்று கேளுங்கள். உங்களுக்கு வரப்போகும் இழிநிலையை நினைத்து அலறி அழுங்கள். உங்கள் செல்வம் மக்கி போயிற்று. உங்கள் ஆடைகள் பூச்சிகளினால் அரிக்கப்பட்டு விட்டன. உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன. அந்த துருவே உங்களுக்கு எதிர்ச்சான்றாக இருக்கும். அது நெருப்பு போல உங்கள் சதையை அழித்துவிடும். இந்த இறுதி நாட்களில் செல்வத்தை குவித்து வைத்திருக்கின்றீர்களே. உங்கள் வயலில் அறுவடை செய்த வேலையாட்களுக்குரிய கூலியை பிடித்து கொண்டீர்கள். அது கூக்குரல் இடுகின்றது. அறுவடை செய்தவர்களின் கூக்குரல் படைகளின் ஆண்டவருடைய செவிக்கு எட்டியுள்ளது. இவ்வுலகில் ஆடம்பரமாகவும் இன்பமாகவும் வாழ்ந்தீர்கள். கொல்லப்படும் நாளுக்காக உங்கள் உள்ளங்களை கொழுக்க வைத்தீர்கள். நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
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 தம்மையே மதியீனமாக நம்பியிருப்போரின் முடிவு இதுவே. தம் சொத்திலேயோ மகிழ்ச்சி கொள்வோரின் கதி இதுவே. பலியாடுகளைப் போலவே அவர்களும் சாவுக்கென குறிக்கப்பட்டுள்ளனர். சாவே அவர்களின் மேய்ப்பன்.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
அல்லேலூயா, அல்லேலூயா. கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்ட பொழுது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு, பிரிவு ஒன்பதிலே வாக்குகள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்திலே ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலிலே தள்ளி விடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்களது கை உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நகரத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்விலே புகுவது உங்களுக்கு நல்லது. உங்களது கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்திலே தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்விலே புகுவது உங்களுக்கு நல்லது. உங்களது கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்திலே தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது ஓர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை ஓர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மனித உலகிலே இன்றைக்கு செல்வம் பெரிதாய் கருதப்படுகின்றது. அந்த செல்வமும் தெய்வ பக்தி என்பதும் ஒரு செல்வம்தான். ஆனால் மனிதர்கள் இன்றைக்கு அந்த தெய்வ பக்தியோ அல்லது தெய்வ பயம் குறித்தோ அச்சமில்லாமல் பொருள் ஈட்டுவதிலும் பணம் சேர்ப்பதிலும் அதிலும் பிறரது வாழ்வை சீர்குலைத்து தான் தோன்றித்தனமாக மற்றவர்களது வயிற்றை சுரண்டி தின்று கொழுக்கின்ற ஒரு கூட்டமாக மனித கூட்டம் இன்றைக்கு மாறிக்கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. எப்படி பிறரை ஏமாற்றி, எப்படி பிறரது பணத்தை புடுங்கி, எப்படி நாம் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம், திடீர் பணக்காரர்களாய் எப்படி உயர்ந்து போகலாம் என்பது குறித்தெல்லாம் இன்றைக்கு மனிதர்கள் சிந்தித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அழிந்து போகின்ற, மக்கி போகின்ற இந்த செல்வம் நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்லாது என்பதுதான் உண்மையும் கூட. ஆடம்பரமாய் இன்பமாய் வாழும் வாழ்க்கை உண்மையிலேயே நம்மை நிச்சயமாய் நிலை வாழ்வுக்கு இட்டு செல்லாது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது.
இன்றைக்கு அரட்டலும் ஆடம்பரமும் அல்லது அழகுபடுத்துதலும் இன்றைக்கு பெரிதாக உலகிலே பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதற்காய் செலவு செய்யப்படுகின்ற பணங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆனால் மனிதன் இதனால் என்ன சாதித்து விட்டான், என்ன பெற்றுக்கொண்டான்? உண்மையிலேயே மன நிறைவு, மன அமைதி, இறை ஆசீர், இறை அருள் இவற்றை இவன் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று சொன்னால், ஊதாரித்தனமான ஆடம்பரமான அழகுக்காய் செய்கின்ற செலவினங்களினால் மனிதன் நிச்சயமாய் வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. இவன் மற்றவர்களை ஏமாற்றி விடலாம், ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால் இவன் தன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்பதுதான் உண்மை. தான் ஏமாந்து போய்க் கொண்டிருக்கின்றோம் என்பதை உணராமலேயே பல நேரத்திலே பல பேர் தங்களது வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. நான் என்னை அழகுபடுத்தி மற்றவர்களை மயக்கிவிட்டேன், அல்லது என்னை அழகுபடுத்தி மற்றவர்களது பார்வையிலே நான் மிகப்பெரிய மனிதன் என்று காட்டிக்கொண்டேன் என்று சொல்லிக் கொள்கின்ற எந்த மனிதனுமே உண்மையிலேயே வாழ்விலே தோற்று போகின்ற மனிதன்தான். தான் ஏமாந்து போய் ஒரு சூழலிலே தான் ஏமாந்து போனோமே என்கின்ற அந்த விரக்தியில், வெறுமையில் வாழ்க்கையை சூனியமாக்கிக் கொள்பவர்கள்தான் ஏராளம் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் இறைவனுக்கு அஞ்சி இறை பக்தியோடு வாழ்விலே நாம் பயணப்பட முற்படுவோமேயானால் அழிந்து போகாத செல்வமாகிய ஒப்பற்ற செல்வத்தை நான் பெற்றுக்கொள்வதற்காக மற்ற பிற எல்லாவற்றையும் நான் குப்பையாக கருதுகின்றேன் என்று பவுலடிகளார் சொன்னாரே, அதுபோல நாமும் உணர்ந்து அறிந்து ஒப்பற்ற செல்வமாகிய அந்த இறைவனை பற்றி கொள்வதுதான் மேலானது, அதுவே எனக்கு நிலை வாழ்வை பெற்றுத்தரும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு இந்த நாளை இனிய நாளாக்குவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.